விஜய் சார் படம் போட்டு காட்டுவீங்களா விஜய் சாருக்கு?
உறுதியா பாக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் இருக்கிற இப்போ பிஸியா இருக்காரு. ஸோ கண்டிப்பா இது அடுத்தது எப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பா அவருக்கு bun butter jam premier இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. இது லைஃப் எனக்கு வந்து ஃபர்ஸ்டா நான் கதாநாயகனா அறிமுகமாகிற படத்தோட ப்ரீமியர். இதுக்கு வந்திருக்கிற ப்ரெஸ் பீப்புள் அண்ட் எல்லா கெஸ்ட்டு எல்லாரும் கூப்பிட்டது, ஷார்ட் நோட்டீஸ்ல கூப்பிட்டு எல்லாம் வந்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதுல வந்து இந்த படத்தை பத்தி நான் இங்க சொல்றதை விட என்கிட்ட பார்த்தவங்களாம் என்ன சொல்றாங்கன்றதை சொன்னேன் சொல் சொல்லணும்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உண்மையிலே நல்லா இருக்கு, நான் சும்மா சொல்லலை, உண்மையிலே நல்லா இருக்கு அந்த மாதிரி சொல்றாங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னா, யூஸ்வலா ப்ரீமியர்ல வந்து எல்லாரும் வந்து படம் பார்த்துட்டு அது நல்லா இருக்குன்னு தான் சொல்லிட்டு போவாங்க, அவங்களுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. ஆனா வந்து இங்க வந்து எல்லாரும் மனசார நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போறாங்க. இன்னும் எல்லா எல்லா ஏஜையும் கவர் பண்ற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்பதான் நான் இவ்வளோ ஹோல்சமா இவ்வளோ பெரிய தேட்டர்ல இவ்வளோ லேடிஸ், குழந்தைங்க, இவ்வளோ ஃபேமிலியோட சேர்ந்து பாக்குறது. எத்தனையோ எடிட்டிங் டெஸ்க்ல பார்த்தோம், இல்லை சின்ன தேட்டர்ல பார்த்துருக்கோம், இல்லை வேற தனியா பார்த்துருக்கோம், இந்த மாதிரிலாம் நிறைய பார்த்துருக்கோம் இந்த படத்தை திருப்பி திருப்பி. ஆனா இதை வந்து இவ்வளோ குடும்பத்தோட சேர்ந்து உட்காந்து இவ்வளோ பெரிய கூட்டத்தோட உட்காந்து பார்க்கும்போது படம் எனக்கே வேற மாதிரி தெரியுது. ஆஹ் இதுக்கு நான் வந்து ரொம்ப கிரேட்ஃபுல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். இது வந்து என் லைஃப்ல ரொம்ப ஒரு முக்கியமான நாள். ஸோ இது ப்ரீமியர் நம்ம எல்லாரும் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், எல்லாம் வந்திருக்கிறாங்க. ஸோ எல்லாரும் பிளஸ் பண்ணுவாங்க, அது ஒன்று. ஆனால் இந்த படம் வந்து தேட்டரில் போய் வெற்றி ஆகணும் அப்படின்னா நான் ஒரு புது புதுசாக நடிக்க வந்த பையன், இது எனக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸோ எனக்கு வந்து இந்த படம் உங்களுக்கு தெரியுமா, இல்லை உங்க எப்படி இந்த ரிலீஸ் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் இங்கே இருக்கிற ப்ரெஸ், ஒரு ஒரு கேமரா பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரெஸ்ஸும் நீங்கள் எல்லாரும் எனக்காக ஒரு உதவி பண்ணணும். இதை போய் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் போய் சேர்த்து இந்த படத்தை ஒரு வெற்றி படம் ஆக்குனாதான் எங்களால் அடுத்தடுத்த படங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். ஸோ இந்த படம் வந்து உங்களை ஏமாத்தாத படம். நாங்கள் வந்து ஏதோ ஒன்று ஏனோ தானோன்னு பண்ணிட்டு உங்களை வந்து பாருங்கன்னு வற்பு வற்புறுத்தலைன்னு நினைக்கிறோம். இதில் இருக்கிற எல்லாருமே இயக்குனர், ப்ரொடியூசர், இயக்குனர் வந்து ராகவ் மேட்டா, ப்ரொடியூசர் சுரேஷ் சுப்ரமணியம் அண்ட் இசையமைப்பாளர் Nivas K Prasanna, Babu cinematographer, Sasi art director, அதுக்கப்புறம் இதில் வேலை செஞ்ச எல்லாருமே, editor editor Abraham, John Abraham, இதில் ஒர்க் பண்ண எல்லாரும் வந்து இப்பவும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, நாளைக்கு வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. எங்க எல்லாருக்கும் ஒரு பிரேக் வேணும். ஸோ இதுல இருந்து நாளைக்கு வந்து இந்த படம் புக்கிங்ஸ்லாம் ஓப்பன் ஆயிருக்கு. பட் ஸ்டில் இதெல்லாம் நீங்க ஒன்றும் மக்கத்துல மக்களுக்கு போய் கொண்டு சேர்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் ஃபேமிலியா படம் பார்க்கும்போது இந்த படம் வந்து எங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கணும்.
கிளைமேக்ஸ் வந்து எப்படி இருந்துச்சு? இது வரைக்கும் இல்லாத கிளைமேக்ஸ் ரிவீல் பண்ணல.
இல்லை, இது வரைக்கும் இல்லாத கிளைமேக்ஸ் இல்லைன்னா இது வந்து என்னன்னா, நம்ம கிளைமேக்ஸ் வந்து எப்பவுமே ஒரு படம் பண்ணும்போது நான் நான்லாம் வந்து சினிமாவில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆன ஒரு பையன். ஸோ சினிமாவில் நம்ம என்ன சொல்கிறோமோ ஒரு சிக்ஸ்டீன்ல இருந்து எயிட்டீன்ல இருந்து இல்லை சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டி இயர்ஸ்ல இருக்கிறவங்க பார்க்குறவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்க. ஸோ அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்போது ஒரு நல்ல மெசேஜோ ஒரு நல்ல விஷயத்தையோ விதை போட்டால் கரெக்டாக இருக்கும். இன்னைக்கு நம்மளோட தமிழ் சினிமாவில் நிறைய நல்ல டேரக்டர்ஸ் இருக்காங்க. இன்னைக்கு நிறைய பேருக்கு இங்கே பகுத்தறிவு இருக்கு, இங்கே நிறைய பேருக்கு ஒரு நல்ல சிந்திக்கிற விஷயம் இருக்கு. இங்கே நிறைய பேர் வந்து இப்போ விமனை வந்து மற்ற இடங்களை விட கரெக்டாக ட்ரீட் பண்ணுறாங்கன்னா அதுக்கு நம்மளோட டேரக்டர்ஸ், ரைட்டர்ஸ் எல்லாம் காரணம். ஸோ இந்த படத்துலையும் வந்து ஒரு விமன் எப்படி ட்ரீட் பண்ணணும், அது ரொம்ப ப்ரீச்சியாக இல்லாமல் இது வந்து இப்போ இருக்கிற டீனேஜர்ஸுக்கு ஒரு ஒரு மாற்றம், சின்னதாக ஒரு ஒரு சேஞ்ச் இருக்கும்னு நம்புறேன். ஸோ அதனால எப்பவுமே கிளைமேக்ஸ்னா இப்படிதான் இருக்கும், எல்லாரும் எதிர்பார்த்ததுன்னு இல்லாம இப்படி கொண்டு போய் பாக்யராஜ் சாரோட ஸ்டைல் இது வந்து எப்படின்னா கிளைமேக்ஸை வந்து அப்படியே பாக்யராஜ் சார் வந்து படம் ஃபுல்லா என்ன செஞ்சாலும் அதை எப்பவுமே வந்து ஹீரோயின்ட்ட கொண்டு போய் கையில கொடுப்பாரு. ஸோ நம்ம எல்லாரும் எப்படின்னா ஒரு பொண்ணுகிட்ட நம்பி எந்த விஷயத்த நம்ம கொடுத்தாலும் அது நம்ம மோசமாக மாட்டோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு படம்னு நினைக்கிறேன்.
ஆனா வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பும் பேசுது, லவ்வையும் பேசுது. உங்களை பொறுத்த வரைக்கும் எது பெருசு? ஃப்ரெண்ட்ஷிப்.
ரெண்டுக்கு பேரு தான் வேறன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஷிப்பு லவ்னு பேர் மட்டும் வேற வேறையா வச்சுக்கிறோம். பட் எல்லாம் ஒண்ணுதான், எல்லா பாசமும் ஒண்ணுதான். ஸோ யாரு அந்த காதல்ன்றது வந்து அதுக்கு அடுத்த கட்டம் உங்களுக்கு எல்லாம் என்னை விட பெரியவங்க நீங்க, உங்க எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது வந்து அது நடந்ததுக்கு அப்புறம் அது
சார், படத்துல வந்து கெஸ்ட் ரோல் வந்து விக்ராந்த் பண்ணிருக்காரு. அவர் எப்படி நீங்க அந்த டைரக்டர் நடிக்க?
இல்லை, நம்ம ஃபர்ஸ்ட் பண்ணும்போது அந்த அவர் தான் பண்றாரு அதெல்லாம் எனக்கு தெரியாது. டைரக்டர் அவங்க தான் கூப்பிட்டு வந்தாங்க. எனக்கு அவர் பர்சனலா நடிச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா எனக்கு அவரை பார்த்தா ஒரு மாதிரி குட்டியா விஜய் அண்ணா மாதிரியே இருக்கும். முதல்ல இருந்து வரும்போது பாக்குறதுக்கு அப்படியே இருப்பாரு. இவரும் ஜெய் அண்ணா அவங்க எல்லாம் அப்படியே இருப்பாங்க. ஸோ எனக்கு அந்த மாதிரி அவரோட நடிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இன்னொன்று அவரு நம்ம படத்துல இருக்காருன்னு சொல்லும்போது ஆஹ் அது எனக்கு ஒரு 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 ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அதை வந்து என்ன சொல்றது, அவருக்கு என்னோட நன்றி. ஏன்னா புதுசா நான் வந்து நடிக்கிறேன், என் படத்துல வந்து இந்த மாதிரி ஒரு குட்டி ரோல் பண்ணுன்றது வந்து அவர் ஒத்துக்கிட்டதுக்கு விக்ராந்த் அண்ணனுக்கு ரொம்ப நன்றி. உறுதியா பாக்குறேன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அவர் இருக்கிற இப்போ பிஸியா இருக்காரு. ஸோ கண்டிப்பா இது அடுத்தது எப்படின்னு பார்த்துட்டு கண்டிப்பா அவருக்கு போட்டு காட்டுவேன்.
ஆடுகள் சீனை ரீக்ரியேஷன் பண்ண ஒரு சீன் வச்சிருக்கீங்க.
எதுங்க?
ஆடுகளத்தோட
ஆடுகளம். ஆ,
சீன் ரீக்ரியேஷன் பண்ணிருக்கீங்க.
எது சொல்றீங்க?
அந்த பையன் வருமா, அந்த பையன் வருமா?
Okay okay okay. ஓ, அந்த பெரிய படம் அவரோட படத்தோட கம்பேர் பண்ற பெரிய சந்தோஷமா இருக்கு. நாங்க அப்படி யோசிக்கல. நான் அவருக்கு இப்போ வரைக்கும் தோணல. ஆக்சுவலி எனக்கு ஆடுகளம் ரொம்ப பிடிக்கும். பட் வந்து அந்த ஒரு ரெஃபரன்ஸ் இருக்கிறது சந்தோஷமா இருக்கு. அது பெரிய டேரக்டரோட படத்துல இருக்கிறது இருக்கிறது நல்லதுதான். ரொம்ப அப்படி நீங்க ரிலேட் பண்ணிட்டீங்கன்னா சூப்பர். அந்த படத்தை தான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thanks.
Thank you. Okay, வந்த எல்லாருக்குமே நன்றி. நீங்க எல்லாரும் பொறுமையா எனக்காக இவ்வளவு நேரம் நின்று, எனக்காக இல்லை எங்க டீமுக்காக எல்லாருக்காகவும் நின்று பண்ணிருக்கீங்க. ஆஹ் உங்க மூலமா நான் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறேன், இது யார் யாரெல்லாம் வீடியோ பாக்குறீங்களோ தயவு செஞ்சு இதை கொண்டு போய் நம்ம மக்கள் எல்லார்ட்டையும் போய் சேருங்க. நீங்க எல்லாம் குடும்பமா வந்து இந்த படம் பாருங்க. பார்த்துட்டு நீங்க உங்க மனசுல தோன்றது என்னவோ அதை நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு வந்து இந்த ரிவ்யூல போய் சொல்றதோ இல்லை உங்களை ஏமாத்தி வர வைக்கிறதோ அந்த மாதிரியான எண்ணம் எனக்கோ இல்லை எங்க டீமுக்கோ யாருக்குமே இல்லை. இது ஒரு நல்ல படம்னு நினைக்கிறேன். உங்க யாரையுமே வந்து உங்க மூடை ஸ்பாயில் பண்ணாத ஒரு நல்ல படமா இருக்கும். இந்த வீக்கெண்டை நீங்க ஃபேமிலியோட போய் பார்க்கறதுக்கு உண்டான ஒரு நல்ல படமா இருக்கும். Thank you so much for coming. ரொம்ப நன்றி.